ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நாம் நினைக்கிற எல்லா விஷயமும் உடனே நடக்கிறதுக்கு நாம் சாமி கிட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணணும், என்ன சொல்லி பிரார்த்தனை பண்ணணும், எப்படி பண்ணால் உடனே நடக்கும் அப்படிங்கிறத என்னோடய அனுபவத்தில் இருந்து சில விஷயத்தையும் சில முறைகளையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது என்ன எப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன். உங்கள் எல்லார போலையும் எனக்கும் கடன் வந்து லட்சத்தில் இருக்குது. கடன் இருக்குது, நகை வந்து அடமானத்தில் இருக்குது, வருமானம் பற்றாக்குறையாக இருக்குது, அது மூலமாக சில பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் இருந்தால் கூட என் வாழ்க்கையில் எப்போவுமே ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷம் என் கூடயே இருக்கிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பெரியவா என் கூடயே இருக்காங்க. எப்பெல்லாம் பிரச்சனை வந்து என்னை கைமீறி போதோ, ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே கொண்டு போய் விடுதோ, அப்பெல்லாம் பெரியவா யாரோ ஒருத்தர் மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்து மூலியமாகவோ எனக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது பெரியவா நம்புகிற எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கும். இதை ஏன் சொன்னேன் அப்படிங்கிறது பின்னாடி உங்களுக்கு புரியும். சரி, இப்போ ஒரு ஆன்மீக சம்பவம் பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரன், அவன்கிட்ட இருக்கிற பணம் அந்த ஊர் இல்லாமல் சுற்றுப்பட்டில் இருக்க அத்தனை ஊரையும் விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு பெரிய பணக்காரன். ஆனால் மகா கஞ்சன். அஞ்சு பைசா எடுத்து செலவே பண்ண மாட்டான். பணத்தை வெளியில் எடுத்தாலே செலவாயிடும் அப்படின்னு சொல்லி இறுக்கமாக பூட்டி வைக்கக்கூடிய ஒரு மகா கஞ்சன். இப்படியே வாழ்க்கை ஓடிடுது, வயசும் ஆயிடுது. மனைவி சொல்கிறாங்க, எவ்வளவோ பணம் இருந்து எதையுமே நம்ம அனுபவிக்கல, ஏதோ கடைசி காலத்துக்கு வந்துட்டோம், தயவு செஞ்சு எனக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, அதையாவது நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்ன ஆசை அப்படின்னது, எனக்கு வந்து கங்கையில் ஸ்நானம் பண்ணணும், அதை குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கையெல்லாம் போவேணா, நம்ம ஊர் தண்ணியே அந்த கங்கையிலேருந்து தான் வருது, இந்த ஆறும் கூட புனித ஆறு தான், இங்கேயே குளிக்கலாம். இவனோட எண்ணம் என்னென்னா, கங்கை அங்கே போகணும் அப்படின்னா நிறைய செலவாகும், பணம்லாம் கரைஞ்சிரும், அதனால் பேசாமல் இங்கேயே இருந்துரும்னு ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டான். சரி, நான் அங்கே போய் பார்த்தா நிறைய புரோகிதர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க சங்கல்ப மந்திரம், அந்த ஸ்நானம் பண்ணும்போது சில விஷயங்கள்லாம் சொல்லி ஸ்நானம் பண்ணாதான் வந்து நமக்கு வந்து முழு பலனும் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன இப்போ பெரிய பிரச்சனை அப்படின்னா, இவங்கள்ட்ட போய் அதை செய்யலாம், ஆனால் அவங்க பணம் கேட்பாங்க, அப்படி பணம் செலவாயிடும். பணமே செலவாகாமல் எப்படி அழகாக வந்து ஸ்நானம் பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சரி, இங்கே இருந்தால் தான் இவங்க பணம் கேட்பாங்க. இப்படியே அந்த ஆத்தங்கரையோட மனைவியை கூட்டிகிட்டு நடந்து போகிறான். ஆள் அரவமற்ற ஒரு இடம் வந்துருச்சு. அங்கே போனதுங்க அழகாக இறங்கி மனைவியை ஸ்நானம் பண்ணுன்னு சொல்கிற நேரம் இவனோட இந்த விஷயம் தெரிஞ்சு கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு புரோகிதர் மாதிரி வந்து இவன்கிட்ட, தம்பி நீங்கள் வந்து ஸ்நானம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பாதி பலன் தான் கிடைக்கும், சில சங்கல்ப மந்திரங்கள் இருக்குது, சில விதிமுறைகள்லாம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன், அதுபடி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னா தான். அதுக்கு ஒன்று அவன் கேட்குறான், உங்களுக்கு நான் எவ்வளோ பணம் தரணும் இதெல்லாம் செய்யறதுக்குன்னு தான், உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, விருப்பப்பட்டதை கொடுங்க போதும் அப்படின்றார். அப்படியா, சரி நான் ஒரு பத்து பைசா தரேன் அப்படின்றான். அதுக்கு கடவுள் சரின்றார், பரவாயில்ல கொடுங்க அப்படின்னதும், ஆனால் இப்போ கொடுக்க மாட்டேன், நான் இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதும் நீ இன்னொரு நாள் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வீட்டு அட்ரஸ் சொல்கிறான். சரின்னு கடவுள் அதுக்கும் ஒத்துக்கிறார். இப்போ அவன் வீட்டுக்கு போயிட்டான். கடவுள் ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்து பார்த்தாரு. ஒரு மூணாவது நாள் கிளம்பி அதே புரோகிதர் மாதிரியே வந்துடுறார். வந்து ஐயா ஐயான்னு கூப்பிட்றார். உள்ளே இருந்துட்டு மனைவி வெளில வந்து பார்த்துட்டு அவர் வந்திருக்காரு, என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி போய் கணவன்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், எனக்கு கடுமையான காய்ச்சல் அடிக்குது, இன்னும் ஒரு நாள் வர சொல்லு. பாருங்க, ஒரு பத்து பைசாவை செலவு பண்ணிடக்கூடாதுன்னு எவ்வளோ பெரிய மகா கஞ்சம் பாருங்க. மனைவி ஓடி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவருக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, இன்னொரு நாள் வாங்க. இல்லை இல்லை பரவாயில்லைங்க, காய்ச்சல் தீர்றதுக்கு கூட என்கிட்ட சில மந்திரங்கள்லாம் இருக்குது, அதை நான் சொன்னால் காய்ச்சல் போயிடும் அப்படின்னதும் ஓடி வந்து மனைவி சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர் சொல்கிறாருன்னு. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பேசாமல் நான் செத்து போயிட்டேன்னு சொல்லு அப்படின்றான். அவங்களும் போய் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படிங்களா, சரி, அவருக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கு சில மந்திரங்கள் இருக்குது, அதை சொல்லிக்கிட்டு இடுகாடு வரைக்கும் நானே வந்து கூட வர்றேன் அப்படின்னு. என்னடா இது பெரிய வம்பா போச்சு, போகமாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிறான். வந்திருக்கிறது கடவுள்னு அவனுக்கு என்ன தெரிய போகுது, அவனுக்கு தேவை அந்த பத்து பைசா மிச்சம் பண்ணணும், ஒரு கஞ்சப்பைய தானே. உடனே என்னை ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு சுடுகாடு வரைக்கும் தூக்கிட்டு போங்க, அதை பார்த்து நம்பிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறார். கடவுளும் இவனை சோதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். கூடியே வர்றார். அங்கே வந்ததும் நான் சில மந்திரங்கள் சொல்கிறேன், தீ மூட்டுங்க அப்படின்றார். தீ மூட்டை வந்து பெட்டிக்குள்ளே இருந்தவன் அலறி அடிச்சுட்டு வெளில ஓடி வரான். ஓடி வந்தவொடனே கடவுள் அவனை புரோகித ரூபத்தில் இருக்கவர் பிடிச்சிறார். பிடிச்சிட்டு கேட்குறார், ஏன்பா ஒரு பத்து காசை கொடுக்கறதுக்காக என்னென்னலாம் செய்கிற, இது வந்து நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து தன்னோட அந்த அவதாரத்தை காமிக்கிறார். தான் தான் கடவுள் அப்படிங்கிறத காமிக்கிறார். காமிச்சு உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்கிறார். சரி, இன்னும் நான் அவன் வரத்தை யோசிக்கிறான் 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 யோசிக்கிறான். அரை மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது, நேரம் ஓடிக்கிட்டே இருக்குது. அவன் கேட்ட பாடலை கடவுள் பொறுமை இழந்துட்டார். நீ யோசிச்சு வை, யோசிச்சுட்டு என்னை கடவுளேன்னு கூப்பிடு, நான் வரேன், உனக்கு வரேன் தரேன்னு. ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து யோசிச்சுட்டான். யோசிச்சுட்டு போனே கடவுளே அப்படின்னு கூப்பிட்றான். உடனே கடவுள் வரார். என்னப்பா உனக்கு வரம் வேணும் அப்படின்னதும், ஒரே ஒரு வரம், அதுதான் தருவேன், எதுனாலும் கேளு அப்படின்ட்டு. எனக்கு இந்த ஒரு வரம் கொடுத்தா போதும் அப்படின்றான். கேளு, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நீங்கள் நான் உங்களுக்கு தர வேண்டிய அந்த பத்து பைசாவை மட்டும் கழிச்சிக்கிங்க, அந்த ஒரு வரம் கொடுத்தா போதும் அப்படின்னா. எப்பேற்பட்ட முட்டாள் பாருங்க. கடவுள் வந்து கேட்குறாரு, என்னமோ வரம் கேட்டிருக்கலாம். இந்த கதையை கேட்கும்போது நமக்கு சிரிப்பாக தானே இருக்குது. எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டான், ஒரு பத்து பைசாவுக்காக என்னென்னமோ பண்ணிட்டானே அப்படின்னு தோணுதில்ல. அந்த கதையில் வர அவன் அவன் பண்ண முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை, வேறு யாருமே இல்லை. இதை ஒவ்வொரு மனுஷனான நாம தான் பண்ணிகிட்ருக்கோம். கடவுள்கிட்ட கேட்க எத்தனையோ விஷயம் இருக்குது, கேட்குற முறை இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன கேட்போம்? எனக்கு இன்றைக்கி இஎம்ஐ இருக்குது, எனக்கு யார் மூலியமாவது ஒரு ஐயாயிரரூபா பணம் வேணும். கேட்குறதான் கேட்குறீங்க, ஒரு அஞ்சு கோடி வேணும்னு கேளுங்களேன். பையன் நல்லா படிக்கணும், பொண்ணு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், வீடு அமையணும், ஏதோ ஒரு குறை. ஆனால் நம்ம என்ன இதெல்லாம் கேட்குறதால மட்டும் இந்த பிரச்சனை தீரும், அடுத்த பிரச்சனை நமக்கு வராதா? நீங்கள் என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் இதை சமாளித்தா போதும்னு நினச்சிங்கன்னா அடுத்த நாள் வேற ஒரு பிரச்சனை வேற ஒரு ரூபத்தில் வந்து நிற்கும். இதை நம்ம என்றைக்குமே உணர மாட்டோம், அதை பற்றி சிந்திக்கவும் மாட்டோம். இதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னா நிச்சயமாக ஒரு வழி இருக்குது. என்ன வழி? அவன் என்ன வரம் கேட்டிருக்கணும், நாம் என்ன வேண்டியிருக்கணும்? இறைவா, பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போட்டும், அதெல்லாம் ஒரு மாயை, எனக்கு தெரியும். ஆனால் நீ எப்பவுமே என் கூட இரு. நண்பனா, அப்பாவா, அம்மாவா, நமக்கு என்னவா இருக்கணும்னு தோன்றமோ அதுவா, என் மனசு முழுக்க நிறைஞ்சிரு, என் கூடயே இரு, அது மட்டும் போதும். இப்போ இறைவன் நம்ம கூட தான் இருக்கிறாருன்னு வச்சுப்போம் கற்பனைக்கு. இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நம்மளை சூழ்ந்துருமா? அடுத்த வினாடி நம்மளை விட்டு ஓடி போயிடாது. நம்ம யாருமே இறைவனை நம்ம கூட இருக்க சொல்லி கேட்டதே இல்லைல்ல. யாராவது கேட்டிருக்கோமா? புத்தர்கிட்ட வந்து கேட்டாங்க, முக்தி அடையிறதுக்கு ஏதாவது ஒரு எளிமையான வழி இருக்கா அப்படின்னு. முக்தி அடையிறதே எளிமையான வழி தான் அப்படின்னாரு. அப்படியா, ஆமாம். எந்த அளவுக்கு எளிமையான வழி? மேலே நிமிர்ந்து பார், நிலா தெரியுதா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் தெரியுது. இந்த நிலாவை பார்த்தியே இதுக்கு ஏதாவது கஷ்டப்பட்டியா? இல்லை கஷ்டப்படல, ரொம்ப எளிமையாக தான் பார்த்தேன். இதே போல தான் முக்தி அடையிறதுக்கு எளிமையான வழி அப்படின்னு புத்தர் சொன்னாராம். அப்படியா? ஆமாம். சரி, நீ ஒரு கோயிலுக்கு போ, கோயிலில் பிரார்த்தனை பண்ணுற எல்லாரும் என்ன பிரார்த்தனை பண்ணுறாங்க லிஸ்ட் எடுத்துகிட்டு வா அப்படின்னு அனுப்புவார். போனால் எல்லாரும் ஒன்று ஒன்று பிரார்த்தனை பண்ணுவான். நம்மள மாதிரி தான் கடன் அடையணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், வீடு வேணும், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, எல்லா லிஸ்ட்டையும் கொண்டு வந்து அவர் வந்து புத்தர் முன்னாடி படிப்பார். யாராவது முக்தி வேணும்னு சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு. யாருமே முக்தி வேணும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அது போல தான் யாருமே நம்ம வந்து கடவுள் நம்ம கூட இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறது. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எனக்கு கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. சரி, இப்போ அடுத்து வந்து கான்செப்டை விட்டு டைவெர்ட் ஆகிடும். சில விஷயங்களை சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். நம்ம தம்ப்நெயிலில் வச்சிருக்கிற மாதிரி நமக்கு தாங்க முடியாத இல்லது நமக்கு நினச்ச விஷயம் உடனே நடக்கணும், எப்படி பிரார்த்தனை பண்ணணும், என்ன பிரார்த்தனை பண்ணணும்? முதல்ல கடவுள் நம்ம கூட இருக்கணும்னு பிரார்த்தனை. இன்னும் ஒரு சம்பவம் பார்ப்போம். நம்ம கூட இருக்கும்போது மட்டும் நம்ம ஏதோ மந்திரம் சொல்கிறோம், வழிபாடு பண்ணுறோம், உடனே நம்ம பிரார்த்தனைலாம் நடந்துருதா? ஏன் கடவுள் வந்துடுறாரா? உடனே சரியாயிடுதா? இப்போ நம்மளுக்கு நிறைய பேருக்கு இந்த கேள்வி நம்ம மனசில் இருக்கும். நிறைய பேர் வெளிப்படையாகவே சொல்லியிருப்போம். இதுக்கும் ஒரு சம்பவம் சொல்கிறேன். நாரதர் அவருக்கு வந்து ஒரு எண்ணம், இந்த உலகத்தில் நாராயணனுக்கு ஒரு சிறந்த பக்தன் யாராவது இருக்க முடியுமா தன்னை விட அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை. சரி, ஏன் நம்ம போட்டு குழப்பிக்கிட்டு பேசாம பகவான்கிட்டே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறார். நாரதர் இதுக்காக தான் வராருன்னு பகவானுக்கு முன்னாடியே தெரியும். இந்த உலகத்தில் நடக்கிற அத்தனை விஷயமும் தெரியும் இல்லையா, அவருக்கு தெரியாதா? அப்படி இருக்கிறப்ப இவர் போய் இந்த மாதிரி இந்த உலகத்திலேயே எந்த பக்தன் கூப்பிட்டா யார் உங்கள் நாமத்தை அனுதினமும் சொல்கிறாங்களோ அவங்களுக்காக தானே போவீங்க, இல்லை யார் கூப்பிட்டா போவீங்க, உங்களோட சிறந்த பக்தன் யார், இப்படி கேள்வியாக கேட்குறாரு. அவரோட எண்ணம் என்னென்னா நாரதர் தான் அப்படின்னு அவர் சொல்லணுன்றது அவரோட எண்ணம். அவர் கேட்ட கேள்வி எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான். அழகாக கேட்டார், எந்த பக்தன் கூப்பிட்டோன்னே ஓடி போவீங்க, யார் உங்களோட சிறந்த பக்தன்? இந்த ரெண்டு கேள்வி, இதுக்கு பதில் சொல்லிட்டாலே எல்லாத்துக்கும் பதில் சொன்னது தான். இது கொஞ்சம் குழப்பமான கேள்வியாக இருக்குது நாரதா, நீ ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு கிண்ணம் நிறையா எண்ணெய் கொடுக்குறார். கொடுத்து இதை எடுத்துக்கிட்டு உலகத்தை ஒரு சுற்றி சுற்றி வரணும், ஆனால் ஒரு சொட்டு எண்ணெய் கூட சிந்தக்கூடாது, சிந்திச்சு அவ்வளோதான் சொல்லி வான் பண்ணி அமுச்சு விட்றார். அதுக்குள்ளே நான் உனக்கு பதில் சொல்லிடுறேன் அப்படின்னு. அவரும் அந்த மாதிரி சுற்றிட்டு வந்து, என்ன பரமாத்மா பதில் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேள்வி இருக்குன்னா தான் கேளுங்க, உங்களுக்கே கேள்வியா? இப்போ இந்த எண்ணெயை என் கையிலேருந்து வாங்கினதுலேருந்து எண்ணெயை திருப்பி என் கையில் கொடுக்குற வரைக்கும் நீ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை எத்தனை முறை சொன்ன அப்படின்னு கேட்டாராம். இது என்ன வேடிக்கையாக இருக்குது, கையில் எண்ணெயும் கொடுத்துட்டீங்க, சிந்தவும் கூடாதுன்ட்டீங்க, சிந்துனா என் கோபத்துக்கு ஆளாவன்னு வேற சொல்லிட்டீங்க, எப்படி வந்து நான் வந்து நாராயணான்னு சொல்ல முடியும்? என்னோட சிந்தை ஃபுல்லாக இந்த கிண்ணத்தில் இருக்க எண்ணெய் சிந்தாமல் இருக்கணுங்கிறதுல தான் இருந்தது, அதனால் என்னால் சொல்ல முடியல. ஒரு சாதாரண கிண்ணத்தில் இருக்க எண்ணெயவே உன்னால் சிந்தாமல் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாராயண மந்திரத்தை சொல்ல முடியல. குடும்பங்கிறது எப்பேற்பட்ட சிக்கல் நிறைஞ்ச ஒரு சூழல் அது. அதில் இருக்கிறவன் ஒரு முறையோ ரெண்டு முறையோ என் நாமத்தை மனம் ஒன்றி சொன்னான்னா அவனுக்காக தானே நான் போகணும், அவன் தானே என்னோட முழுமையான பக்தன் அப்படின்னாராம். இதுதான் உண்மையான விஷயம் கூட. நான் வந்து எத்தனையோ சமயங்கள் பிரச்சனைகள், ஒரு ஒரு பிரச்சனையும் உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லலாம். அப்படிலாம் இருக்கும்போது நான் பெரியவாவை மனசார பெரியவா நம்ம கூட இருக்காங்க, இந்த பிரச்சனை நம்மளுக்கு வந்து ஒன்றுமே நடக்காது அப்படின்னு சொல்லணும் நினைப்பேன். இப்போ வரைக்கும் அப்படி தான். இப்படி இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி பிரார்த்தனை பண்ணணும்? பெரியவாவே இதுக்கு ஒரு சுலபமான வழி சொல்லியிருக்காங்க. எப்போவுமே நமக்கு கஷ்டம் நம்மளோட தாங்க முடியாத, இல்லை வந்து நம்மளால் மீள முடியாத அளவுக்கு வந்துருச்சு, நம்ம வந்து ஒரு பெரும் துயரத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், ரொம்ப மனசு நொறுங்கி போயிருக்கோம் அப்படின்னா அந்த சமயங்களில் ராமநாமம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராமநாமம் ஒன்று உங்கள் மனசுக்கு ஒரு தெம்பை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களோட பிரச்சனையிலிருந்து உங்களை உடனடியாக மீட்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய முறை சொல்லுவாங்க, ராமநாமம் மட்டும் சொல்லுங்கள், சும்மா இருக்க நேரம் சொல்லுங்கள், காலையில் ரெண்டு நிமிஷம் ராம ராமன்னு சொல்லுங்கள், சாயந்தரம் ரெண்டு நிமிஷம் சிவசிவான்னு சொல்லுங்கள். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் கூட இதுதான். நீங்கள் எப்போ பிரார்த்தனை பண்ணணும், எப்படி பிரார்த்தனை பண்ணணும்? மனசொன்றி இறைவா நீ என் கூட வந்துரு. அவர்கிட்ட நீங்கள் என்ன கேட்கணும்னா, இறைவா நீ என்னோட இரு. ரெண்டாவது மனமுருகி, மனமுருகினா எப்படி இறைவன் நம்ம கூட இருக்காருன்னு உணர்ந்து சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி ராம ராம ராமன்னு சொல்லணும். பெரியவாட்ட ஒரு பக்தை வருவாங்க, வந்த உடனே சொல்லுவாங்க, பெரியவா நான் வந்து காலையில் ஆரம்பித்து மத்தியானம் ஆகுற வரைக்கும் என்னால் முடிஞ்ச எல்லா ஸ்லோகங்களையும் மந்திரங்களையும் படிக்கிறேன், சொல்கிறேன். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு எனக்கு சாப்பிட்ற டைமே வந்துடுது. அவ்வளோ சொல்லி கூட என்னோடய பிரச்சனைகள் அப்படியே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது, ஒரு பொட்டு கூட தீர்ந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி. சரி எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி பெரியவா கேட்பாங்க. அதுக்கு அழகாக அவங்க சொல்லுவாங்க, காய்கறி நறுக்கும்போது, துணி துவைக்கும்போது, சமைக்கும்போது, வீட்டு வேலைகள்லாம் செய்யும்போது ரொம்ப சந்தோஷம். வேலைகள் செய்யும்போது மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்கிறது நல்லது தான். ஆனால் நமக்கு தாங்க முடியாத கஷ்டம், நமக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் இருக்கும்போது கடவுளுக்கு பக்கத்தில், அதாவது நம்ம சமைக்கணும் அப்படின்னா சமைக்கட்டு பக்கத்தில் போகிறோம், காய்கறி நறுக்கணும்னா கத்தியவோ அருவாமனையோ கூட வச்சுக்கிறோம், துணி துவைக்கணும் குளிக்கணும் அப்படின்னா வாளி தண்ணியெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிறோம். இந்த மாதிரி பகவானோட பக்கத்தில் போய் உட்காந்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பக்கத்தில் போகிறது? சாமி ஃபோட்டோ பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறதா? அப்படி இல்லை. நம்ம மனசில் பகவான் வந்து இருக்கிறதா நினச்சிக்கணும். நம்ம மனசு ஃபுல்லாக பகவான் நிறைஞ்சிருக்கிறதா. இப்போ நம்ம கண்ணை மூடினோம்னா நமக்கு வந்து பிளாக்காக தான் தெரியும் இல்லையா? அப்போ அந்த பிளாக்ல இறைவன் இருக்கிற மாதிரி, அதாவது அந்த கருப்பு திரையில் இறைவன் நமக்கு தோன்ற மாதிரி, இறைவன் நம்ம கூட இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஒரு நாளும் கற்பனை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உண்மையாகவே இறைவன் உங்கள் பக்கத்தில் இருப்பார். நான் பல முறை வந்து என் பக்கத்தில் பெரியவா இருக்க மாதிரி நினச்சிப்பேன். சில சமயங்களில் எனக்கே தெரியும் பக்கத்தில் இருக்கிறது, உணர முடியும். இது ஏதோ நான் உங்களை வீடியோக்காக நம்ப வைக்கிறதுக்காக சொல்கிறேன் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. பெரியவாவை முழுசாக நம்பி வழிபாடு பண்ணுற நிறைய பேருக்கு தெரியும் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, இப்போ நான் என்னெல்லாம் செஞ்சிருப்பேன், நீங்கள் என்ன பண்ணணுன்றதையும் நான் என்ன செஞ்சுருக்கேங்கிறதையும் சொல்கிறேன். நான் தினமுமே என்னோடய பண பிரச்சனைகளுக்காக ரெண்டு முறை கனகதார சோஸ்திரம் இது வந்து சொன்னால் தீந்துரும் நம்பி சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் அது அப்படி தான் செய்யுது. எனக்கு எப்படியோ பிரச்சனை வந்தாலும் அது தன்னால் அதை வந்து சரி பண்ணிகிட்டே வருது. அதே மாதிரி ஒரு நாள் கூட ராமநாமம் சொல்லாமல் இருந்ததில்லை, விநாயகர் அகவல் படிக்காமல் இருந்ததில்லை. ரொம்ப பெரிய கொஞ்சம் மனசு உடையிற மாதிரி இருக்குது அப்படின்னா சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமலை சொல்லுவாங்க. அது உடனே நம்ம பக்கத்தில் பெரியவாவை கொண்டு வந்துடும், ரொம்ப பக்கத்தில். இப்போ நீங்கள் எல்லாம் என்ன செய்யணும்? மனம் ஒன்றி அப்படின்னா என்ன? மனசு ஃபுல்லாக இறைவனை நினச்சிக்கிட்டு, இறைவா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, நீ என் கூட வா, என் கூட இரு அப்படின்னு சொல்லி முதல்ல அவரை பக்கத்தில் கூப்பிட்டுட்டு ராமநாமம் சொல்லுங்கள். இப்போ ராம ராம ராமங்கிறத நீங்கள் வந்து எண்ணிக்கை வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. மனசொன்றி சொன்னீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் அந்த இடத்துக்கு வந்துடுவார். இதை நீங்கள் ஆழமாக சொன்னீங்கன்னா உங்களால் உணர முடியும். அப்படி ஆஞ்சநேயர் பக்கத்தில் வந்துட்டார் அப்படின்னா அந்த வீட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காது, அந்த இடத்துல எந்த பிரச்சனையுமே இருக்காது. தன்னோட பிரபுவான ராமநாமத்தை யார் சொல்கிறாங்களோ அவங்களோட கஷ்டங்களை அடுத்த நொடியே தீர்த்தக்கூடிய ஒரு மாபெரும் வீரன் தான் ஆஞ்சநேயர். நீங்கள் ஆழமாக சொல்ல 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 உங்களோட ஒரு ஒரு பிரச்சனையும் அவர் தன்னால் தீர்த்துட்டே வருவார். நீங்கள் என்ன செய்ய வேண்டியது எல்லாமே நம்பிக்கையோட, இந்த முழு மனசோட இறைவன் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். அது எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் உடனே நடக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள். மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எல்லாமே நம்மளோட மனசை ஒருமுகப்படுத்தி இறைவன் பக்கத்தில் கூட்டு போகிற ஒரு வழி தான். பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு நம்ம வந்து சரியாக சாமி கும்பிட மாட்டோம் அப்படின்னா அதை ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் இறைவன் பக்கத்தில் போயிட்டீங்க அப்படின்னாலே இறைவன் உங்களை நோக்கி ஓடி வந்து ஆற தழுவிக்கிறான், தழுவிப்பான். இதை பல தடவை பெரியவா சொல்லியிருக்காங்க. எத்தனையோ சம்பவங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஏன் எல்லாருக்கும் சில விஷயம் நடக்க மாட்டுது, ஒரு சிலருக்கு மட்டும் நடக்குது? அந்த நம்பிக்கையை பொறுத்தது தானே தவிர மற்ற எந்த விஷயமும் இல்லை. அவங்க என்ன மந்திரத்தை மாற்றி சொல்லியிருப்பாங்களா, இல்லை வந்து படையல் போட்டோடனே பகவான் வந்துருவாரா? உண்மை அது இல்லை. நீங்களும் அவங்களும் எதில் வேறுபடுவீங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு மனம் ஒன்றி சொல்கிறீங்க, இறைவனை எந்த அளவுக்கு பக்கத்தில் நெருங்கி போகிறீங்கிறதுல தான் விஷயம் இருக்குது. நம்பிக்கையோடு எதையும் செஞ்சு பாருங்கள். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.